வணக்கம். நாடு முழுவதும் நாளைய தினம் தீபாவளி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட இருக்கக்கூடிய நிலையில சென்னையில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் இன்றைய தினம் பர்ச்சேசிங்கை தொடங்கி இருக்கிறார்கள். நாம் சென்னை வண்ணாரப்பேட்டையிலிருந்து அந்த நேரடி காட்சிகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஒளிப்பதிவாளர்கள் பாபுராஜன் மற்றும் கோபாலகிருஷ்ணன் உங்களுக்கு இந்த நேரடி காட்சிகளை வழங்கி கொண்டு இருக்கிறார்கள். பழைய வண்ணாரப்பேட்டை எம்சி சாலை என்பது புத்தாடைகள் வாங்க உகந்த இடமாக இருக்கிறது. இங்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட கடைகள் இருக்கிறது. சென்னை மட்டும் இல்லாமல் சென்னையின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான புத்தாடைகளை வாங்க இந்த பகுதிக்கு வருவார்கள். ஏற்கனவே இரு பதினெட்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் சென்னையை விட்டு வெளியேறி இருக்கக்கூடிய நிலையில அவர்கள் தங்களுக்கு தேவையான புத்தாடைகளை தியாகராய நகர், குரோம்பேட்டை, பல்லாவரம், பாடி, அதே போல வேளச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் வாங்கிய நிலையில சென்னையில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் நாளைய தினம் இந்த தீபாவளி இருக்கக்கூடிய நிலையில அவர்கள் இன்றைய தினம் மழையிலும் ஷாப்பிங் செய்து வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. நமது ஒளிப்பதிவாளர்கள் காண்பிக்கக்கூடிய காட்சியிலேயே பார்க்கலாம். சென்னை வண்ணாரப்பேட்டையில் இருக்கக்கூடிய நாம் இருக்கிறோம். நூற்றுக்கணக்கான மக்கள் தேவையான வாங்கி
பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான புத்தாடைகளை வாங்கி வருகிறார்கள். குறிப்பாக இந்த பகுதியை பொறுத்த மட்டில பாத்தீங்கன்னா பலத்த போலீஸ் பாதுகாப்பு என்பது போடப்பட்டு உயர் கோபுரங்கள், அதே போல சிசிடிவி கேமராக்களை அமைத்து காவல்துறையினர் தொடர்ந்து கண்காணிப்பு பணியில ஈடுபட்டு
கேமராக்களை அமைத்து காவல்துறையினர் தொடர்ந்து கண்காணிப்பு பணியில ஈடுபட்டு வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை இது பொதுமக்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருப்பதாகவும் அவர்கள் இந்த தீபாவளி தினத்தன்று இந்த பணத்தை வைத்து தங்களுக்கு தேவையான புத்தாடைகளை வாங்கி வருகிறார்கள். அதை பொதுமக்கள் மகிழ்ச்சியாக நம்மிடம் கூறிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிந்தது. இதனிடையே நம்ம இங்க இங்க ஷாப்பிங் செய்யக்கூடிய பொதுமக்கள் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட சில கேள்விகளை முன்வைக்கலாம். அம்மா சொல்லுங்க, நீங்க எந்த பகுதியிலிருந்து வரீங்க? தீபாவளி ஷாப்பிங்லாம் முடிஞ்சிடுச்சா?
அண்ணா, நாங்கள் ராயபுரம் பகுதியிலேருந்து வரோம். இப்போ தீபாவளி ஷாப்பிங் தான் பண்ணிகிட்ருக்கோண்ணா.
என்ன மாதிரியான ரகங்கள்லாம் வந்திருக்குமா? நாளைக்கு கொண்டாட இருக்கீங்க. இந்த வருஷம் எதனா பிளான் பண்ணி வச்சிருக்கீங்களா இந்த ரகம் தான் வாங்கணும்ட்டு?
ஆமாண்ணா, மோஸ்ட்டாக சில்க் தான் வாங்குவோம். ஏன்னா நம்ம ஃபெஸ்டிவலுக்கு அப்படி தான் கிராண்டாக இருக்கும். இந்த வருஷம் தீபாவளியை நல்லா கிராண்டாக தான் செலிப்ரேட் பண்ண போகிறோம்.
எதனா பிளான் பண்ணி வச்சிருக்கீங்களா? இங்கே மட்டும்தான் ட்ரெஸ் எடுக்கணும், இல்லை தியாகராய நகர் போகணும், இல்லை மற்ற பகுதிகளில் ட்ரெஸ் எடுப்பீங்களா, இல்லை எப்பவுமே நீங்கள் இங்கே தான் எடுப்பீங்களாமா?
இல்லைண்ணா, நாங்கள் எப்போவுமே வீராஸில் தான் எடுப்போம். இங்கே கலெக்ஷன்ஸ் நல்லாயிருக்கும் அண்ட் சீப்பாக பெஸ்ட்டாக இருக்கும்.
ஆ சீப் தாண்ணா. அதனால தான் எப்போவுமே நாங்கள் வீராஸ்க்கு வர்றது.
எல்லா பண்டிகைக்கும் இங்கே தான் எடுப்போம்.
அம்மா, நீங்க சொல்லுங்க, கலைஞர் மகளிர் உரிமை தொகையெல்லாம் வருதா உங்களுக்கு? அது மூலம் பயனுள்ளதா இருக்கா? நீங்க இப்போ
ஆமாம், பயனுள்ளதாக இருக்குது.
என்ன மாதிரியான ட்ரெஸ்லாம் எடுத்திருக்கீங்க?
நாங்கள் இங்கே எப்போவுமே இங்கே தான் எடுப்போம். வருஷ கணக்கில் இங்கே தான் எடுப்போம். வேறு எந்த கடைக்கு போக மாட்டோம் நாங்கள். இங்கே எல்லா கலர் இருக்கும், நல்லா புடவைங்க இருக்கும் இங்கே.
வண்ணாரப்பேட்டையில என்னம்மா ஸ்பெஷல் இந்த துணிக்கடைகள்ல?
என்ன யா யூஸ் ஆகும்
எல்லாம் நடுத்தர மக்களுக்கும் இங்கே நல்லாயிருக்கும். நடுத்தர மக்களும் இங்கே வந்து வாங்குற மாதிரி இருக்கும். அதாவது டி நகர் அந்த மாதிரி நாங்கள் எப்போவுமே போனதில்லை. இங்கே தான் ஃபுல்லாகவே எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
போனதில்லை நாங்கள்.
கல்யாணத்துக்கு பெரிய எல்லாத்துக்கும் இங்கே தான் வருவோம் நாங்கள்.
போன போன
நீங்க பர்ச்சேசிங் முடிச்சிட்டீங்களா? என்ன ரகம் மாதிரி புடவைகளை தேர்வு செய்திருக்கீங்க?
முடிச்சிட்டோம் நாங்கள். சில்க் சாரீஸ் தான் மோஸ்ட்லி இங்கே சில்க் சாரீஸ் தான் எடுப்போம் நாங்கள்.
புதிய ரகங்கள்லாம் வந்திருக்கு.
ஆ நல்லா வந்திருக்கு. குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கு.
விலையெல்லாம் எப்படிமா இருக்கு?
இங்கே நார்மலாக தான் இருக்கும்.
நார்மலாக
சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்கும் இங்கே. ஆனால் குவாலிட்டியும் நல்லாயிருக்கும்.
கல்யாணம் முடிஞ்சிச்சு பாப்பாவுக்கு, இங்கே தான் எடுத்தோம் நாங்கள். எல்லா பட்டு புடவை, பத்து பட்டு புடவை இங்கே தான் எடுத்தோம் நாங்கள். ஆ பாப்பாவுக்கு
உங்களுக்கு இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்ததா நீங்க சொன்னீங்க, அது உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்குமா? இந்த தீபாவளி அப்போ நீங்க அதை வச்சு என்ன பண்ண இருக்கீங்க?
பாப்பாவுக்கு தான் ட்ரெஸ் எடுக்க போகிறேன் நான். ப பசங்களுக்கு தான் எது இருந்தாலும் அது மாதம் மாதம் வருது, அது நல்லா பிரயோஜனம் தான் இருக்குது. ஆ.
நீங்களே கேட்கலாம், இங்க இருக்கக்கூடிய அந்த ராயபுரத்தை சேர்ந்த பொதுமக்கள் இங்க இருக்கக்கூடிய பிரபல துணிக்கடையில தீபாவளி அன்று புத்தாடைகளை எடுப்பது வழக்கம். அது மட்டும் இல்லாமல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல லட்சம் பெண்களுடைய வாழ்க்கையை மாற்றி இருக்கிறது. அவர்களே கூறியதை நீங்கள் நேரடியாக பார்த்திருக்கலாம். தன்னுடைய பேத்திக்கு இந்த பணத்தை வைத்து அவர் புத்தாடைகளை எடுத்து கொடுக்க வந்திருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் நேரம் செல்ல செல்ல பொதுமக்களுடைய எண்ணிக்கை என்பது இந்த பகுதிகளை அதிகரிக்க தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வங்கக்கடல்ல வரக்கூடிய இருபத்தி ஓராம் தேதி இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதன் காரணமாக சென்னையில தொடர்ந்து பரவலாக மழை பெய்து வருவதன் காரணமாக கொட்டும் மழையிலும் குடையை பிடித்தவாறு இங்க இருக்கக்கூடிய சிறிய சிறிய கடைகள்லையும் பொதுமக்கள் ஷாப்பிங் செய்து வருகிறார்கள் என்பதே கள நிலவரமாக இருக்கிறது.